திம்மச்சூர் கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வருவாய் வட்டத்திற்கு உட்பட்ட திம்மச்சூர் கிராமத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் MS Prashanth தலைமையில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் நடைபெற்றது. திட்ட முகாமில் 6 துறைகளின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாற்றம், புதிய மின்னணு குடும்ப அட்டை, ஊட்டச்சத்து பெட்டகம், புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம், படித்த வேலையற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கம் திட்டம், செல்போன் மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரம் உள்ளிட்டவைகள் அடங்கிய 140 பயனாளிகளுக்கு 31,24,235 ரூபாய் மதிப்பீட்டில் திட்டப்பணிகளை ஆட்சியர் வழங்கி துவங்கி வைத்தார். மேலும் இந்த முகாமில் 230க்கும் மேற்பட்ட மனுக்கள் பொதுமக்களிடம் இறங்கி வந்து மாவட்ட ஆட்சியர் மூலமாக பெறப்பட்டு அந்த மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.